சுதந்திர இயக்கத்தின் அடையாளமாக பின்னாளில் கதர் மாறியதற்கும், கதர் அணிவது கௌரவம் மட்டுமல்ல, உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் களமாக நம் மதுரை மண் அமைந்தது. பட்டு உற்பத்தியிலும் பட்டு விற்பனையிலும் நீண்ட அனுபவம் பெற்ற RK Palaniswami Avarampalayam Sarvodaya சங்கத்தின் எண்ணெய் தயாரிக்கும் பிரிவிற்கும் கடந்த 5 ஆண்டுகளாக நிர்வாகியாக இருந்து திறம்பட பணியாற்றி வருகிறார் RK Palaniswami. அவர் சங்கத்தின் சிறப்புகள், பட்டு உற்பத்தி, எண்ணெய் தயாரிப்பு மற்றும் அதன் மேன்மைகள் குறித்து கூறுகையில்,
RK Palaniswami, Avarampalayam சங்கம் ஆயில் யூனிட் நிர்வாகியாக இருக்கிறேன். இந்த சர்வோதய சங்கத்தில் வந்து பாரம்பரியமாகவே மரச்செக்கு எண்ணெய்கள் அந்த காலத்துலேருந்தே இருக்குது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்தது. பல காலகட்டத்தில் இந்த ஆயிலுடைய மரச்செக்கு ஆயிலையவே ஒரு பேரை மாற்றி ரீஃபைனரி ஆயில் அப்படிங்கிற கட்டத்தில் கொண்டு வந்து எல்லா மக்களுக்கு பரப்புனதுனால மரச்செக்கு படிப்படியாக அழிஞ்சு போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி மரச்செக்கை மறுபடியும் புதுப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரே கட்டாயத்தில் நம்ம வந்து இந்த மரச்செக்கு எண்ணெய் யூனிட்டாக போட்டோம். இங்கே ஆவாரம்பாளையம் சங்கத்தில் எங்கள் செயலாளர் அவர்கள் மரச்செக்கு எண்ணெய் போடுறதுக்கு உடனடியாக 20 லட்ச ரூபா சேங்ஷன் பண்ணி ஊக்குவிப்பு கொடுத்தனுடைய விளைவாக இந்த யூனிட் நான் வந்து 2019 இங்கே காமாட்சிபுரத்தில் ஆரம்பித்தோம். இந்த மரச்செக்கு யூனிட் ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றா படிப்படியாக படிப்படியாக டோர் டு டோர் விளம்பரம் பண்ணனுடைய விளைவாக ஒவ்வொரு ஃபேமிலியும் நம்மகிட்ட வாங்கினவங்க திரும்ப இதே இடத்துக்கு வந்து இந்த எண்ணெய் சுத்தமான எண்ணெய் வாங்கணும் அப்படிங்கிற காலகட்டத்தில் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறனால தான் எல்லா பக்கம் கண்ணாடி போட்டு வெளிப்படையான 100% டிரான்ஸ்பரன்சியாக இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தாக வெளிப்படையாக பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு பொருள் வாங்கும்போது தரம் பார்த்து வாங்குவாங்க. நம்ம தரமான பொருள் உற்பத்தி பண்ணுறதுக்கு ரா மெட்டீரியல் வந்து முழுமையாக தரமாக இருந்தால் தான் அந்த எண்ணெய் வந்து சுத்தமாக இருக்குங்கிறத கண்காணிச்சு இல்லையா. நம்ம வந்து மெட்டீரியல் வந்து சுத்தமான தரமான பொருளை வாங்கி இங்கே எண்ணெய் உற்பத்தி பண்ணுறோம். கொஞ்சம் டிஸ்பிளே பண்ணுறேன்னா காட்டுறேன் பாருங்கள், கொடுங்க. இது வந்து ஒரு 100% எள்ளு, சுத்தமான எள்ளில் நல்லெண்ணெய் தயார் பண்ணிக்கிறோம். 16 கிலோ வந்து ஒரு செக்குக்கு போடுறோங்க. 1.5 கிலோ கருப்பட்டி போடுறோம். பனங்கருப்பட்டி, சுத்தமான பனங்கருப்பட்டி போடுறோம். இந்த பனங்கருப்பட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம திருப்பத்தூர் சர்வ சங்கத்தில் தான் பனங்கருப்பட்டி பண்ணுறாங்க. இது இந்தியாவிலேயே பெரிய யூனிட்டாக போட்டு செய்கிற இந்த கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் இது சுத்தமான 100% பியூர் பனங்கருப்பட்டி. இந்த கருப்பட்டி போட்டு இந்த எண்ணெய் ஆட்டுறதுனால தான் இந்த எண்ணெய் அவ்வளோ சுவையாக இருக்குது. நம்ம நல்லெண்ணெய்க்கு முக்கியமான விஐபி கஸ்டமர்ஸ் ஏராளமாக இருக்காங்க. அந்த கஸ்டமர்ஸ் இந்த எண்ணெய் உபயோகப்படுத்தினவங்கலேருந்து மறுபடி வேறு எண்ணெய்க்கு போகவே இல்லை. மரச்செக்கு சுத்தமாக நல்லெண்ணெய்ங்க. அதே மாதிரி கடல் எண்ணெய்ங்க. கடலை பருப்பு பார்த்துருப்பீங்க, அந்த பருப்பு எடுக்குமா? கடலை பருப்பு பார்த்துருப்பீங்க, நான் மூட்டையிலே காட்டினேன்.
தரமான நாட்டு பருப்பு மட்டும் தான் வாங்குகிறோம். நாட்டு பருப்பு வாங்கி ஆட்ட வேண்டிய விலை தான் இந்த கலர்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே டென்சிட்டி அப்படியே இருக்குது. வெளியில் இருக்கிற எண்ணெய் 100 மில்லி ஊற்றுறக்கு நம்மளது எண்ணெய் 75 மில்லி 50 மில்லி ஊற்றினாலே போதும். அந்த இது வந்துட்டு நம்ம எண்ணெய் பொறுத்த வரைக்கும் கோல்டு ப்ரெஸ்ஸுங்க. இந்த கோல்டு ப்ரெஸ்ஸினுடைய குணம் என்னென்னா, சூடாகும் போது தான் மணக்கு. தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றுனா தோசை மணக்கணுங்கிறது நம்ம கான்செப்ட். எண்ணெய் மோந்து பார்த்தா பெருசாக மணக்காது, ஆனால் தோசைக்கல் ஊற்றுனீங்கன்னா மணக்கு. அது எங்கள் கல்லெண்ணெய் ப்ரெஸ்ஸுங்க. இந்த கல்லெண்ணெய் பொறுத்த வரைக்கும் இதே தரத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கலாம். இந்த தரத்தில் வெளியே கிடைக்கிறது ரொம்ப சிரமம். பண்ணுங்கம்மா, பருப்பு பருப்பு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. சாப்பிட்டு பார்த்தாலும் அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பச்சை பருப்பு தான் இது. இந்த பருப்பு இருந்தால் தான் இந்த தரமாக வரும் இந்த எண்ணெய். இது வந்து தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெய் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னா சிக்குவாசம் அடிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வாங்குறத நீ 5 லிட்டர் வாங்க வேண்டாங்கம்மா, 3 லிட்டர் வாங்கிக்க, 2 லிட்டர் வாங்கி தான் சொல்லுவேன். ஏன்னா சல்ஃபர் கலக்காத எண்ணெய்ங்க. நாங்களே இங்கேயே களம் போட்டு சோலாரில் சூடு பண்ணி அதுலேருந்து ஆட்டக்கூடிய தேங்காய் எண்ணெய் 3 மாதத்துக்கு கமகமன்னு இருக்குங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய குணத்தை காட்டு. அதுக்குள்ளேயே நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு தலை தேய்க்க கூட நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். ஏன்னா அவ்வளோ பியூரிட்டி கேரண்டியான எண்ணெய்ங்க இந்த தேங்காய் எண்ணெய்.
கடந்த 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் 22ஆம் தேதி காந்தி மகான் மதுரை மண்ணிற்கு வருகை புரிந்தபோது உடம்பில் அரை ஆடை மட்டுமே அணிந்திருந்த ஏழை எளியோரைக் கண்டு மனம் வருந்தி மகானும் அரையாடைக்கு மாறினார். அப்படி மகானின் மனதை மாற்றிய கதர் ஆடைக்கு கதர் பட்டு சேலைகளை உற்பத்தி செய்து நாடு முழுவதும் உள்ள நங்கையர்களின் நளினத்தை மேலும் மெருகூட்டும் மேன்மை பொருந்திய பணியை ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்கம் செய்து வருகிறது. இச்சங்கத்தின் பொருளாளரும் கோவை காமாட்சிபுரம் கீரை தோட்டத்தில் உள்ள பட்டு பிரிவு பொறுப்பாளருமாக திகழ்ந்து வருகிறார் RK Palaniswami.
இந்த கிளையில் வந்து கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய்க்கு பட்டு ரகங்கள் உற்பத்தி பண்ணுறோம் நாங்கள். பட்டு ரகங்கள் வந்து சொந்தமாக தறி வச்சு உற்பத்தி பண்ணுறதுனால நல்ல சிறப்பான டிசைன்ஸ் வந்து பட்டு புடவைகள் கிடைக்குதுங்க. அது போக கதர் ஐட்டங்களில் வந்து ரெடிமேட் சட்டை நிறையா பண்ணுறோம், மெத்தத்தாலும் நிறையா பண்ணுறோம். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய்க்கு இந்த வருஷம் போன வருஷத்தில் 2023-24 சில்லறை விற்பனையாக நாங்கள் பண்ணியிருக்கிறோம். எங்கள் சங்கத்தில் வந்து ஆரம்ப காலகட்டங்கள், அதாவது நான் 81இல் சேர்ந்ததுலேருந்தே எல்லா பிரான்ச்சும் விற்பனை பண்ணுவோம். ஒரு சில வாடிக்கையாளர்கள் வந்து கடன் வாங்கிட்டு திருப்பி கட்டாமல் போயிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த ஊழியர்கள் தான் பாதித்தாங்க. எங்கள் கிளை நிர்வாகி மற்ற ஊழியர்கள்லாம் வந்து அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே அந்த தொகையை பூரா கட்டியாகணும். கட்டலின்னா அவங்களுக்கு வேலை பாதிப்பாகி போயிடும். இந்த ஸ்கீமுக்கு இப்போ மாற்று ஏற்பாடாக தான் வந்து எங்கள் சங்க செயலாளர் தற்போது உள்ள செயலாளர் சிவகுமார் அவர்கள் 1999இல் வந்து பதவியேற்ற பின்னாடி ஊழியர்கள் அனைவரையும் பாதுகாக்கணுங்கிற ஒரே குறிக்கோளில் விற்பனைக்கு இன்சென்டிவ் அப்படிங்கிற ஸ்கீமை கொண்டு வந்து 1 கோடி ரூபாய்க்கு விற்பனை பண்ணால் 2 லட்ச ரூபாய் இன்சென்டிவ் அப்படிங்கிற ஸ்கீமை முதல் முதலாக இந்தியாவிலேயே எங்கள் சங்கத்தில் ஆரம்பித்தாருங்க.
அறிவிச்சனுடைய பயனாக தான் வந்து எங்கள் சங்க ஊழியர்கள் எல்லாருமே முழுமையாக பாதுகாக்கப்பட்டோம். எப்படின்னா, நம்ம 1 கோடி ரூபாய்க்கு விற்பனை பண்ணோம்னா ஏதோ 100 கஸ்டமரோ 2 கஸ்டமரோ 4 கஸ்டமரோ வந்து பணத்தை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. ஒன்றா ஆள் இருப்பாங்க, இறந்து போயிடுவாங்க, அல்லது வெளியூர் ஓடி போயிடுவாங்க. இப்படி மிஸ்யூஸ் பண்ணனால அந்த பணத்தை பூரா கட்ட வேண்டிய நிலைமை எங்களுக்கு வந்துடும். அந்த கட்ட வேண்டியதை பாதுகாப்புக்காக தான் இன்சென்டிவ் கொடுத்த விளைவு எங்கள் சங்கத்திற்கு அத்தனை ஊழியர்களுமே பாதுகாக்கப்பட்டோம் அப்படிங்கிறதுல எல்லாரும் சந்தேகம் கிடையாதுங்க. அதன் விளைவாக தான் இன்றைக்கி சங்கம் மென்மேலும் வளர்ந்து இன்றைக்கி 46 கோடி சேல்ஸ் ஆகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் இன்சென்டிவாக இருந்ததுங்க. ஒவ்வொரு பிரான்ச்சுக்காருக்கும் இன்சென்டிவ் அவங்க வந்து சரியாக திட்டமிட்டு விற்பனை பண்ணி அந்த வசூல் பூரா பண்ணிட்டாங்கன்னா அந்த 2 லட்ச ரூபாய் அவங்களுக்கே தான். 1 கோடி ரூபாய்க்கு நான் 4 கோடி ரூபாய்க்கு விற்றேன்னா எனக்கு 8 லட்ச ரூபாய் இன்சென்டிவ் கிடைக்கும். 8 லட்ச ரூபாய் எங்கள் பிரான்ச்சுகளை சின்ன சின்ன செலவுகள் போக மீதி தொகை பூரா எங்களுக்கு சொந்தத்துக்கு உபயோகப்படுத்திக்கலாம். இது மாதிரி ஸ்கீம் வந்து இந்தியாவில் இந்த சங்கத்துலேயும் மட்டும்தான் இருக்குது. இப்போ எங்களுக்கு 2.5 கோடி ரூபாய்க்கு போன வருஷம் விற்றுருக்கிறோம். அதே மாதிரி கதர் ஐட்டங்கள் மெத்தத்தினாலும் எல்லாமே தரமான பொருளாக கொடுக்கறனால தான் மக்கள் விரும்பி மறுபடியும் மறுபடியும் நம்மகிட்ட வந்துட்டு இருக்கிறாங்க.
பட்டு சேலை பிரிவு பணியாளர்கள் சுதா மற்றும் விக்னேஷ் கூறும்போது,
வணக்கங்க. நான் ஆரமலை சர்வ சங்கத்தில் பொறுப்பாளராக வேலை செய்கிறேன். இந்த சங்கத்தில் வேலை செஞ்சு 15 வருஷமாக இன்னும் பணி தொடர்ந்துட்டுருக்கேன். இங்கே நம்ம சிவகுமார் ஐயா வந்து செயலாளர் வந்து நிறைய புது திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாரு. இப்போது என்னென்னா, நம்ம கதர் ரகங்கள் வந்து பெரும்பாலான இடத்துல வந்து நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இது மக்களிடத்துல வந்து விழிப்புணர்வை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து அவர் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு இயங்கிக் கொண்டிருக்காரு. இந்த சங்கத்தையும் இந்த ஊழியர்களுக்கு வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பணியை கொடுத்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இன்சென்டிவ்னு சொல்லி கொடுக்குறாரு. இப்போது கதரை பார்த்திங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்களுக்கு வந்து தரமான பொருள் கொடுக்கணும்னு சொல்லி எண்ணத்தில் தான் இந்த சங்கம் செயல்பட்டுருக்கு. அப்படி இருக்கப்போ பட்டு புடவைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தவணை முறையிலையும் கொடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணுறப்ப வந்து நிறைய வாடிக்கையாளர் வந்து இன்னும் நிறையா சாரீஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அவங்களுக்கு ஒரு இது இருக்கும். ஏன்னா மாதம் மாதம் கொடுக்குறப்ப கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து சாரீஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கிறப்ப வந்து நிறையா பணம் வந்து வராமல் இருக்கும். அதுக்கு வந்து நான் எங்களுக்கு தர வேண்டிய இன்சென்டிவ்ல அந்த இதை வந்து பயனுள்ளதாக இருக்கங்காட்டி அதில் இது பண்ணிக்கிறங்காட்டி எங்களுக்கு ஊழி சம்பளம் வந்து எங்களுக்கு சிறப்பாக கிடச்சிட்ருக்கு. இன்னும் நாங்கள் சிறப்பாக செயல்பட்டு இந்த சங்கத்தை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகணும்னு சொல்லி நினைக்கிறோம். மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் விக்னேஷ். நான் வந்து பிபிஏ முடிச்சிருக்கேன். பெருசாக எங்கேயும் வேலைக்கு போகல. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணது இங்கே தான். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு. இங்கே இருக்கிற ப்ராடக்ட்டு, நம்ம குவாலிட்டி எல்லாமே தரமாக கொடுக்குறோம், கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் இலவ மஞ்சள் மெத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக பண்ணிகிட்ருக்கோம். கஸ்டமர்ஸ் ஒன்ஸ் நம்மக்கிட்ட வாங்கிட்டாங்கன்னா அவங்கள சுற்றி இருக்க அத்தனை பேர் நம்மகிட்ட தான் வாங்குவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே தரமான முறையில் தான் கொடுத்துட்ருக்கோம். சில்க் சர்வீஸ் அதே மாதிரி தாங்க. கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட ஒரு டைம் வந்துட்டாங்கன்னா நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு தான் நம்ம டிசைன் தான் வேணும் அப்படின்னு நம்மளே தான் தொடர்ந்து கேட்டிருப்பாங்க.